வணக்கம் friends, welcome to Subis Wonderland. என்ன ஃப்ரெண்ட்ஸ், டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. ப்ரெட்டு முட்டை இருந்தால் போதும், சூப்பரான பிரெட் கொத்து ரெடி பண்ணிடலாம். ஒரு தடவை இந்த பிரெட் கொத்து நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரெட் கொத்து எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். பேன் நல்லா சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். 2 சின்ன தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இல்லையே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பிரெட் பீசஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட்டும் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்துக்குவோம். இந்த ப்ரெட் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இந்த ப்ரெட்டை எல்லாத்தையுமே சைடாக ஒதுக்கி விட்டு நடுவில் ஒரு குழி பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழியில் வந்து 3 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த முட்டைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சேர்க்கல, லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த முட்டை நல்லா ஃப்ரை ஆகி லைட்டாக திரண்டு வரட்டும். அதுக்கப்புறமா இந்த ப்ரெட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், லைட்டாக நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. நல்லா கொத்தி விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே சுவையான பிரெட் கொத்து அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.